அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 26/10/2025 ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் துலாம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்த நிலை காணப்படும். உங்களுடைய செயல்களை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலம் இன்று நீங்கள் வெற்றி பெறலாம். பணியிடத்தில் வெற்றி அவ்வளவு எளிதாக உங்களுக்கு கிடைக்காது. அதிகமான பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத செலவுகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் உங்களுக்கு கூடுதலாக கூட இருக்கும். மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மோசமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். அவற்றை சமாளிப்பதற்கு போதுமான தைரியம் இழந்து காணப்படுவீங்க. எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்திருக்கும். அதை மாற்றி நேர்மறை உள்ளாக்குங்கள். உங்களுடைய வேலையில நீங்க மும்பரமாக இருப்பீங்க. இணக்கமான அணுகுமுறை இருந்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் முடித்து வெற்றியை பெறுவீங்க. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதல் காரணமாக நல்லுறவை பராமரிக்க முடியாது. இன்று மகிழ்ச்சியை சீர்குலைக்கக்கூடியதாகவும் இருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. குறைந்த அளவு நிதி காணப்படுவதாலும் உங்களுடைய பொறுப்புகளை பூர்த்தி செய்ய இயலாது. பதட்டமும் உணர்ச்சி வசப்படுதலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். சாந்தமாக இருப்பது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி சாதகமான ஒரு நாளுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படும். உங்களுடைய மனதை அமைதியாகவும் சமநிலையுடனும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்று பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்க திணிப்பீங்க. நல்லிணக்கத்தை தக்க வைத்துக்கொள்ள இத்தகைய சூழ்நிலைகளை நீங்க தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பண இழப்புகள் காணப்படுகிறது. உங்கள் அலட்சியமான போக்கினால் நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய அளவிலான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்களின் உறுதியான மற்றும் தைரியமான மனநிலை மற்றும் அதனுடன் சேர்ந்து உங்களுடைய திறமை காரணமாக லட்சியத்தை நீங்கள் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தேவைகளை சமாளிக்க போதுமான பணம் உங்களுக்கு காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளுக்காக சிறு கடன் நீங்கள் வாங்குவீங்க. மகிழ்ச்சியான மனநிலை உங்களை நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அழுத்தமான சூழ்நிலைகளும் வெற்றிகளும் நிறைந்து காணப்படுகிறது. தினசரி அலுவலகங்களில் எச்சரிக்கையான அணுகுமுறையுடன் கையாள வேண்டும். உங்களிடம் காணப்படும் சிறந்த நம்பிக்கை காரணமாக இன்று திறமையான பணிகளை நீங்கள் ஆற்றுவது கடினம். உங்களுடைய பணிகளில் தொய்வு காணப்படலாம். பணியாற்றும் முறையை திட்டமிடுவது நல்லது. புரிந்துணர்வுல காணப்படும் பிரச்சனைகள் காரணமாக உங்கள் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீணான செலவுகள் செய்வதற்கு சாத்தியம். குடும்பத்திற்காக செலவுகள் செய்யலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. தினசரி செயல்களை மேற்கொள்வது கூட இன்று கடினமாக இருக்கும். களிப்பான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலம் இன்று நல்ல பலன்களை காணலாம். பணிகளில் தவறுகள் நேரிடலாம். பணிகளின் தவறுகள் நேராமல் தடுக்க உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் கவனமான செயல்திறனை மேம்படுத்த வேண்டும். பாதுகாப்பின்மை என்ற உணர்வு உங்களை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் சேர்ந்து இன்றைய நாளை கழிப்பதற்கு உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். செலவுகள் பெருகி காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் கடன் வாங்குவீங்க. சளி தொல்லையால் பாதிப்பு ஏற்படும். குளுமையான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களுடைய செயல்களை உணர்ச்சி வசப்போடக்கூடாது. அமைதியாக இருந்தால் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வது ஆறுதல் அளிக்கும். குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க முடிக்கலாம். சிறப்பான செயல்திறன் மூலம் மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகுவீங்க. உங்க துணையிடத்துல உங்களின் அகந்தையான போக்கு காண்பிப்பதால உறவின் நல்லிணக்கம் சீர்குலைக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைத்து தரும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டு இன்றைய செயல்களில் நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகும். பணியாற்றும் முறையில் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இன்று செய்த பணிக்கான நல்ல பெயரை பெறலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடியாக மகிழ்ச்சியும் களிப்பையும் அனுபவிப்பீங்க. பணம் அதிக அளவில் காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வதன் மூலம் அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். பணி வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். முறையான திட்டமிடல் மூலம் பணிகளை கையாண்டால் பணி சுமை உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. உங்கள் துணையுடனான நேர்மறையான போக்கு அவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இந்த நேர்மை சரியான புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வழிவகுக்கும். இன்று அதிக பணம் பெறுவதற்கான அதிர்ஷ்டம் உள்ளது. கணிசமான தொகையை நீங்கள் சேகரிப்பீங்க. பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆன்மீக சக்திகள் காரணமாக, ஸ்திரத்தன்மை காரணமாக ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமான அணுகுமுறையுடன் விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெற்றி அடைவதற்கு நீங்கள் கடினமான முயற்சிகளில் போராட வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய செயல்திறனில் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளில் மிகவும் கவனம் தேவை. எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். முக்கியமான நிதி விஷயங்களை எடுப்பதற்கு ஏற்ற நாள். பெரிய முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அதில் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்காது. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய நலன்களை ஊக்குவிக்கும் விஷயங்களை முடிவெடுவதற்கு உகந்த நாள். இன்று நீங்கள் நிறைவான திருப்தியுடன் காணப்படுவீங்க. செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காண்பிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் அமைதியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்கள் துணையுடனான நல்ல ஒரு நட்பான அணுகுமுறையை வளர்த்து கொள்ள உதவும். நிதி நிலைமை மிகவும் திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சிறந்த ஒரு மனநிலை காரணமாக ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். உங்களுடைய உறுதியான முயற்சியால் இன்று மேற்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.
மன ஆற்றலும் எண்ணங்களும் உங்களுக்கு நேர்மறையாக இருக்கும். தவறுகளை குறைக்கும் வண்ணம் உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். கவன சிதறல் ஏற்படா வண்ணம் கவனித்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் காணப்படும். கையில் உபரி பணம் காணப்படலாம். ஆக்கப்பூர்வமான வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. எந்த விதமான உபாதைகளும் காணப்படாது. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.